الحمد لله الحمد لله رب العالمين إله الأولين والآخرين الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم من وميسرا أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைய நாள் மீலாதுன் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாள். கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு அவதரித்து கிபி அப்படிங்கிற அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. இன்னொரு இந்த நாள் அப்படிங்கிறது ஆசிரியர் தினமாகவும் இருக்குது. செப்டம்பர் அஞ்சு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய, இந்தியாவினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாள். இந்த நாள் ஆசிரியர் தினமாக அனுசரிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது பல விஷயங்கள்ல நபியவங்க தன்னுடைய அடையாளத்தை சொல்லுவாங்க. ஒரு இடத்துல நான் நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்த நான் அனுப்பப்பட்டுள்ளேன். இன்னமா புஇஸ்து லிஉதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டதுடைய நோக்கம் நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்த அப்படின்னு ஒரு இடத்துல சொன்னாங்க. இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுறாங்க, தான் அனுப்பப்பட்டதுடைய நோக்கத்துல இன்னமா புஇஸ்து முஅல்லிமன் வ முயஸ்ஸிரா, நான் ஒரு ஆசிரியனாக உங்களுடைய வாழ்வியலை எளிதாக்கக்கூடியவனாக நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக தன்னை பற்றி அறிமுகம் செய்தார். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிங்கிறத தாண்டி ஒரு ஆசிரியர். இப்போ நமக்கு இந்த ஆசிரியர்னா என்ன அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் முதல் கட்டமாக நாம் பார்க்கணும். நபியவங்க யார்கிட்டையும் போய் உட்கார்ந்து படித்தது கிடையாது, பள்ளி சென்று படித்ததில்லை. நபியவங்க யார்கிட்டையும் போய் உட்கார்ந்து படிக்கல.
யாருக்கும் எழுதுதலையோ மொழியையோ கற்றுத்தரவும் இல்லை. ஏனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உம்மி நபி. அப்படி இருக்கும்போது தானும் போய் படிக்கல. நாம் எப்படி ஆசிரியர்களாக இப்ப அறிஞ்சு வச்சிருக்கிறோமோ, ஒரு மொழியை கற்றுக் கொடுக்கிறதோ, ஒரு கணக்கு கற்றுக் கொடுக்கிறதோ, ஒரு அறிவியலை கற்றுக் கொடுக்கிறதோ, இது போன்ற ஒரு பாடங்களையும் நபியவங்க நடத்தலை. ஆனால் நபியவங்க சொல்றாங்க, நான் ஒரு ஆசிரியர், நான் ஆசிரியனாக அனுப்பப்பட்டுள்ளேன். இப்ப அங்கே ஆசிரியரை கொண்டு வேறொரு விஷயத்தை புரிய வைக்கிறாங்க நபியவங்க. ஏதோ இந்த மொழி கற்றுக் கொடுப்பவர்கள் இல்லை ஆசிரியர், அறியாத கணக்குகளை கற்றுக் கொடுத்துறவங்க பேர் ஆசிரியர் கிடையாது, கொடுக்கப்பட்ட பாட திட்டங்களை நடத்தி முடிக்கிறவங்க பேர் ஆசிரியர் கிடையாது. மாறாக வாழ்வியல் வழிகாட்டியாக எவர் இருக்கிறாரோ அவர்தான் ஆசிரியர். ஆசிரியர்ங்கிறது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கணும். அப்படி வழிகாட்டுதலை வழங்கிட்டார் அப்படின்னா அவர்தான் ஆசிரியர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிப்படையில தான் சொல்றாங்க, நான் ஒரு ஆசிரியனாக அனுப்பப்பட்டுள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பு தன்மைகள்ல ஒண்ணு, எல்லா தர மக்களுக்கும் வழிகாட்டுதல் செய்தல். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஆசிரியர் இருக்காரு, மேல்மட்ட மக்களை அவரால் வழிகாட்டுதல் செய்ய முடியும். மேல்மட்ட மக்களுக்கு வழிகாட்டுதல் செஞ்சிருவார். நல்ல மாணவர்களை நல்ல சமூகத்தை அவர் கையில கொடுத்தோம்னா அவர் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். இது ஒரு ஆசிரியர் இருக்கார். இன்னொரு ஆசிரியர் இருக்காரு, ஒன்றும் இல்லாத சாதாரண அப்பாவியான அல்லது நாகரிகமற்ற ஒரு சமூகத்தோடு ஒன்று சேர்ந்து அந்த மக்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கி அவர்களை நாகரிகமுடைய மக்களாக மாற்றக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி சஹாபாக்களை வாழ்க்கை வழிகாட்டியாக இருந்து அழைச்சிட்டு போனாங்க. நாகரிகமற்ற ஒரு நாட்டை வாழ்வியல் இங்கீதம் தெரிஞ்ச நாகரிகம் அறிஞ்ச ஒரு சமூகமாக மாற்றினார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான்லையும் அமல்கள்லையும் உயர்ந்த நிலை சஹாபாக்களுக்கு அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்.
ஈமானே இல்லை, அல்லது தீன்ல மிக பின்தங்கிய நிலை, பாவத்திலேயே சூழ்ந்திருக்கக்கூடிய அதே நபித்தோழர்களுக்கு அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை வழங்கி அவர்களை அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு தன்மைகளும் இருந்துச்சு. நல்லவர்களுக்கு வழிகாட்டிட்டு தீ பாவிகளை தள்ளி விடலை, பாவிகளை ஒதுக்கிடலை, கூடவே அவங்களுக்கு வழிகாட்டினாங்க. நம்ம பார்க்கிறோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாட்கள் எவ்வளவோ நாகரிகமற்ற அந்த மக்களோட எவ்வளோ அழகாக கற்றுக் கொடுத்தாங்க. புகாரில வரக்கூடிய ஒரு ரிவாயத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில இருக்கும்போது ஒரு ஆராபி வருவாரு, இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ள நபியவங்க கூட இருப்பாரு. இருந்தவருக்கு எந்த தவறான சிந்தனையும் கிடையாது. ஆனால் சுய தேவை நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. அப்படியே அந்த சபையிலிருந்து எந்திரிச்சு போய் அதே பள்ளிவாசல்ல அதே அந்த வளாகத்துக்குள்ளேயே சிறுநீர் கழிச்சுவார், கழிக்க ஆரம்பிச்சுவார். ஒரு பெரும் புனித தலம் மஸ்ஜிது நபவி, அது பள்ளி, சஹாபாக்களுடைய கூட்டம் இருக்கு, இருவர் நாயகன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்க. அவர் தவறு செய்கிறாரு, அவர் பள்ளியில சிறுநீர் கழிக்கிறாரு, யாராலையும் தாங்கிக்க முடியாது, பள்ளியில ஒரு குப்பையை பொறுத்துக்க முடியாது. மற்ற சஹாபாக்கள் அடிக்க போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையை பார்த்துட்டு அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. நபி அவங்க முதல் வழிகாட்டுதல் செஞ்சாங்க, அவர் முதல்ல முழுமையா சிறுநீர் கழிக்க விடுங்க, தஊஹு, அவர் விட்டுருங்க, முதல்ல முழுமையா சிறுநீர் கழிக்கிறோம், இந்த முதல் நெருக்கடியை கொடுக்கக்கூடாது. சிறுநீர் கழிக்கிற போய் அடிச்சோம்னா சிறுநீர் கழிக்கிறத பாதியில நிறுத்துவாரு, உடம்புக்கு கேடு உண்டாகும், முதல்ல அவரை விட்டுருங்க, சிறுநீர் கழிச்சு முடிச்சார். சரி, இது அப்படியே விட்டாச்சு. ஒருத்தர் இருக்காரு, மன்னிச்சுட்டு பேசாம இருந்துருவார், அடுத்த கட்ட வழிகாட்டுதல் செய்ய மாட்டார். முடிஞ்ச பிறகு சொன்னாங்க, அந்த சிறுநீர் இருந்த இடத்துல ஒரு வாளி தண்ணி எடுத்து ஊத்துங்க. அந்த சகாபாக்களுக்கு சுத்தத்தை கற்று தர்றாங்க. தண்ணி ஊற்றப்பட்டுச்சு. பிறகு இந்த சஹாபியை கூப்பிட்டாங்க, இந்த காட்டு அரபியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இது பள்ளிவாசல், இங்கே இந்த மாதிரியான செயல்பாடுகளை நம்ம செய்யக்கூடாது. புரிய வச்சாங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தமாக ஆயிடுச்சு. மற்ற மக்கள் நடந்த முறைக்கும் நபியோர்கள் நடந்த முறைக்கும், மற்ற மக்கள் அடிக்க வந்தது நபியோங்க மன்னிச்சு அடுத்து வழிகாட்டுதல் செஞ்சது இந்த சஹாபிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஊருக்கு போய் தன்னுடைய கபீலாட்ட போய் சொன்னாரு, ஒரு சிறந்த ஆசிரியரிடமிருந்து நான் அவங்கள்ட்ட வந்திருக்கேன். போய் இஸ்லாத்தை பத்தி சொன்னாரு. ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வச்சார்.
இன்னொரு சஹாபி வருவாங்க. அந்த சஹாபி வந்த உடனே ஒரு இதே சஹாபாக்களுடைய மஜ்லிஸ், இதே பள்ளிவாசல், முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத்து வந்து கேட்பாங்க, ஐதன் லி பிஸினா, யா ரசூலல்லாஹ், எனக்கு விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க. பள்ளிவாசல் அதை பத்தி பேசுறதுக்கே சங்கடப்படணும். செஞ்சுட்டு வந்து சொன்னா கூட மன்னிக்கலாம், தண்டனை கொடுக்கலாம், ஏதாவது ஒண்ணு நடக்கலாம். இது அதை விட ஒரு விதமான தைரியம் வேற சேர்ந்து கிடக்கு. செஞ்சுட்டு வந்தவருக்கு அவர் ஏதோ தப்பு செஞ்சுட்டாருப்பா, ஏதோ மன்னிக்கலாம்ப்பா. இந்த செயல் எவ்வளவு மோசமானதுன்னா செய்யறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு ரசூலுல்லாவே ரசூலுல்லாட்டே கேட்கறது. மொத்த சரியத்தையும் உடைக்கிற மாதிரியான செயல்பாட்டுக்கு நபியோங்க வாயாலேயே அனுமதி கிடைக்கணும்னு நினைக்கிறது. இது தப்புக்கு மேல தப்பு. தனியா கூட்டிட்டு போய் கூட கேட்கல, மொத்த சஹாபாக்களுடைய மஜ்லிஸ்ல. இது உங்க வீரியம் என்ன? சஹாபாக்கள் நல்ல காரியங்களை நபியவங்ககிட்ட பேசுறதுக்கு வெக்கப்பட்டு யோசிச்சு பேசக்கூடிய அவ்வளவு கண்ணியமாக பார்க்கக்கூடிய ஒரு சஹாபிகள் மத்தியில நபியவங்கள்ட்ட வந்துட்டு விபச்சாரத்துக்கு அனுமதி கொடுங்க யார சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியா இருக்கிறாங்க. மற்ற சஹாபாக்கள் அதே மாதிரியாக அடிக்க நெருங்குறாங்க. அவர் விடுங்கம்மா, விட்டுருங்க அவரை, அவரை அழைச்சிட்டு வாங்க. அவரை பக்கத்துல நெருக்கமாக்குனாங்க, கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. இந்த விபச்சாரத்தை இவருக்கு புரிய வைக்கணும். இப்பதான் பாடம் நடத்துறாங்க. இது ஒரு தவறான இச்சையினால தூண்டப்பட்ட இந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு அறிவால புரிய வைக்கணும். முதல்ல சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரத்த பந்த உறவுகள்ல இருந்து எடுத்தாங்க. முதல்ல சொன்னாங்க, தாயை எடுத்தாங்க. அப்பா, உனது தாய் அவ்வாறு தவறு செய்யறதை நீங்க விரும்புவீங்களா? ஃபிதாக்க யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்கள் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது, இந்த சஹாபியால தாங்கிக்கவே முடியல, அது முடியாது யா ரசூலல்லாஹ், என்ன இப்படிப்பட்ட வார்த்தை சொல்றீங்க? அடுத்து மகளை சொன்னாங்க, உங்களுடைய மகள் அவ்வாறு ஒரு தவறு செய்வதை நீங்க விரும்புவீங்களா? அடுத்து சகோதரியை சொன்னாங்க, உங்களுடைய சகோதரி அவ்வாறு ஒரு தவறு செய்வதை நீங்க விரும்புவீங்களா? அடுத்து அம்மத்து குப்பியை சொன்னாங்க, உங்க குப்பி இவ்வாறு தவறு செய்வதை நீங்க விரும்புவீங்களா? அடுத்து ஹாலா, அடுத்து சின்னம்மாவை சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுடைய ஹாலா இப்படி தவறு செய்வதை நீங்க விரும்புவீங்களா? அஞ்சு ரத்த பந்த உறவுகள், அஞ்சு பெண்மணிகளை முன் வச்சு நம்ம இவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இவங்க தப்பு செஞ்சா நீங்க எப்படி நினைப்பீங்க, இவங்க தப்பு செஞ்சா நீங்க எப்படி நினைப்பீங்க? அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னால தாங்கிக்க முடியாது. இந்த ரிவாயத்தை அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்படி எல்லாம் கேட்டுட்டு ஒரு அறிவுபூர்வமா புரிய வச்சாச்சு, தவறுடைய வீரியத்தை புரிய வச்சாச்சு. சொன்னாங்க நபி அவங்க, இதே மாதிரி தான் நீங்க என்ன பாவத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாவத்தை ஒரு பெண்ணோட போய் செய்வீங்க. அந்த பெண் ஒருத்தருக்கு தாயாக இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு சகோதரியா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு சின்னமாக இருக்கலாம். அப்படியா நீங்க தயாராயிட்டீங்க?
இதை சொன்ன பிறகு நபி அவங்களுடைய சதுரில் நெஞ்சில கையை வச்சு துவா செய்கிறாங்க. அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி அந்த சஹாபி லா யல்தஃபிது இலா ஷைஇன், அதுக்கு பின்னாடி எந்த ஒரு பொருளின் பக்கமாக கூட இல்லை, ஒரு பெண்ணின் பக்கமாக கூட இல்லை, எந்த ஒரு தவறான விஷயங்களின் பக்கமாக திரும்ப கூட மாட்டாத ஒரு நல்ல நிலைக்கு அந்த சஹாபி மாறிட்டாங்க என்பதாக சொல்லி காட்டாங்க. ஆசிரியர் அப்படின்னா ரொம்ப தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் நின்று அவங்கள வழிகாட்டி ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர்றது. அதோட சேர்த்து நல்ல உயர்ந்த நிலையில இருக்கிற மக்கள் தான், நாகரிகமான மக்கள், ஈமான் இஸ்லாம் அறிஞ்ச மக்கள், அவங்களுக்கும் ஏதாவது இடர்கள் வந்துச்சுன்னா சரியான வழிகாட்டுதலை காமிச்சு அவங்க சரி செய்யணும். ஹுனைனுடைய போர் முடிஞ்ச சமயம் நபியோட புதிதாக இஸ்லாம் ஏற்ற மக்களுக்கு அதிகமான கனிமத்தை கொடுத்துட்டாங்க. அன்சாரிகளுக்கு கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. அன்சாரிகளுக்கு மத்தியில் இந்த பேச்சு வந்துருச்சு. சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹுவங்கெல்லாம் இருக்கிறாங்க அந்த கூட்டத்தில், அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. இப்போ சாத் முஆத் ரலியல்லாஹு நபியோருக்கு வந்து சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்டீங்க, புதுசாக இஸ்லாமியத்தவங்களுக்கு நல்லா நிறைய கொடுத்துருக்கீங்க யார் ரசூலல்லாஹ். நபியும் கேட்டாங்க, நீங்கள் யாரு, நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கீங்க? நானும் அன்சாரிகள் தானே யார சொல்லலாம், நானும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் குறைச்சிட்டீங்க எங்களுக்குன்னு. நபி அவங்க எல்லா அன்சாரிகளையும் வர சொல்லுங்க. எல்லாத்தையும் வர வச்சாங்க. வர வச்சுட்டு ஒரு குத்துபா, ஒரு சின்ன பயான். முதல்ல சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் வழிகட்டவர்களாக இருந்தீங்க அன்சாரிகளே, நீங்கள் எதையோ வணங்கிட்டு வழிகட்ட நிலையில இருந்தீங்க, என்னின் மூலியமா உங்களுக்கு இஸ்லாம் கிடைச்சிச்சு. முதல் விஷயம். நீங்கள் உங்களுக்குள்ளார ஹவுஸ் ஹஸ்ரஜ்னு ரெண்டு கபிலாவா இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, என்னின் மூலியமா இன்னைக்கு நீங்க ஒற்றுமையா இருக்கீங்க. இது நான் உங்களுக்கு செஞ்ச உபகாரம். அடுத்து அவங்க செஞ்ச உபகாரத்தை சொல்றாங்க, அந்த கூட்டத்தை எப்படி சமாதானப்படுத்துறாங்க, அந்த கூட்டத்தார்ட்ட சொல்றாங்க. அடுத்ததாக, நான் எனது கூட்டத்தாரை என்னை மக்கால இருந்து விரட்டி விட்டாங்க, நான் ஒன்றும் இல்லாதவனாக எங்க ஊருக்கு வந்தேன், இன்னைக்கு எனக்கு எல்லா விதமான உதவியும் செஞ்சு என்னை நீங்க நல்ல நிலையில வச்சிருக்கீங்க, அதெல்லாம் செஞ்சது நீங்கள் தான். நபிமார்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்யணும் ஒரு கடமை எல்லாம் வச்சிருக்காங்க, அப்படி இல்லைன்னா உங்களை மாதிரி ஒரு அன்சாரி தோழரா நான் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அடுத்து சொல்லுவாங்க, மக்கள் எல்லாம், மக்களுக்கு நான் கனிமத்தை கொடுத்துட்டேன், அதுதானே உங்களுக்கு சங்கடம், மக்கள் எல்லாம் ஒட்டகத்தையும் ஆட்டையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டும், கனிமத்தை பிரிச்சு கொடுத்ததை நீங்க தகத்தும்பி ரசூல் இல்லா, நீங்க ரசூலுல்லாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறீங்க. அடுத்து சொல்லுவாங்க, மக்கள் எல்லாம் ஏதோ ஒரு வழியை எடுத்து தேர்ந்தெடுத்து நடந்தாங்கன்னா, அன்சாரிகள் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து நடந்தாங்கன்னா அதுலதான் நான் நடந்து போவேன். சாதாரண துனியாவுடைய ஒரு சின்ன பங்குல நான் குறை செஞ்சிட்டேன் அப்படின்னா என் மேல கோச்சுக்கிட்டீங்க. இதை கேட்ட உடனே அந்த அன்சாரி தோழர்கள் எல்லாம் அழுதுருவாங்க. அழுதுட்டு சொல்லுவாங்க, ரலீனா பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிஸ்மா வஹல்லா. நான் நபி அவர்களை நாங்கள் பொருந்தி கொண்டோம், அவங்க பங்கு பிரிச்சதுலையும் எங்களுக்கு கொடுத்த பங்குலையும் நாங்கள் நபி அவர்களை பொருந்திக்கிட்டோம். மொத்த அன்சாரிகளுடைய கூட்டமும் சொல்லுவோம். இதுதான் ஒரு வழிகாட்டி, இதுதான் ஒரு ஆசிரியர். மேல்மட்ட மக்கள் தவறு செஞ்சாலும் மேல்மட்ட மக்களுக்கு சரிவுகள் உண்டானாலும் அவர்களை சமாதானப்படுத்தி வழிநடத்தி கொண்டு போகணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உயர்ந்த தன்மை. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இன்று விளங்க வேண்டியது, நாம் எல்லாமே ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்ங்கிறது அது ஒரு டியூட்டி கிடையாது, அது ஒரு வேலை கிடையாது, அது ஒரு சிலபஸ் கிடையாது. ஆசிரியர்ங்கிறது எல்லோரும் நாம் ஆசிரியர்கள். ஒரு மூத்த சகோதரர் தனது பின்னாடி பிறந்த எல்லாருக்கும் ஆசிரியர், அவர்தான் வழிகாட்டியாக இருப்பார். மூத்த சகோதரன் ஒரு குடும்பத்துல நல்லா இருந்தா குடும்பமே சரியாக இருக்கும். மூத்த சகோதரனாக நாம் எல்லாம் ஆசிரியர்கள். ஒரு தந்தை, ஒரு பெற்றோர் பிள்ளைக்கு இரண்டாவது ஆசிரியர். பெற்றோர்கள் அனைவரும் ஆசிரியர்களே. இது மாதிரியாக ஒரு வேலை இடத்துல, ஒரு கம்பெனில முதலாளி எல்லோருக்கும் ஆசிரியர். இப்படி அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த வாழ்வியல் அமைப்பே ஆசிரியங்கிற அடிப்படையில தான். ஏதோ ஆசிரியங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலை கிடையாது, ஒரு குறிப்பிட்ட முறை கிடையாது. நாம் வாழ்வியல்ல என்னென்னலாம் வழிகாட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வருதோ அது எல்லாத்துலேயும் நாம் ஆசிரியர்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சூழ்நிலைகள்ல, பல இக்கட்டான நிலைகள்ல அவங்க எப்படி வழிகாட்டிருக்காங்கிற வழி வரலாறுகள் இருக்கு. நாம் எல்லாம் அதை அறியணும். அதை அறிஞ்சு அதே சூழ்நிலைகள் எங்கெல்லாம் நமக்கு வருதோ நபியோருடைய சுன்னத்தாக, அதே ஒரு வழிகாட்டியாக, அதே ஒரு ஆசிரியராக நாம் திகழணும். எவ்வளவு சூழ்நிலைகள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைபியாவுடைய நேரத்துல ஹுதைபியா ஒப்பந்தம் நடக்குது. உமர் ரலியல்லாஹுக்கு உடன்பாடு இல்லை. அலஸ்னா அலல் ஹக், நபி அவங்கள்ட்ட வந்து எதிர்த்து கேட்கிறாங்க. நபி அவங்க வாழ் உமர் ரலியல்லாஹு வாழ்நாளே நபி அவங்களுக்கு எதிர்த்து நின்று பேசுனது அந்த ஒரு தருணம் தான். யாரும் சொல்றதா நம்ம சத்தியத்துல இல்லையா, போர் செய்யறதை விட்டுட்டு ஒப்பந்தத்துக்கு சரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நபி அவங்க அமைதிப்படுத்தினாங்க. சொன்னாங்க, இன்னி ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கேன்.
அல்லாஹ் இதை சொல்றான், ஃபத்ஹுன். அல்லாஹ் இந்த நிகழ்வு, இந்த ஒப்பந்தத்தை வெற்றின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். நீங்க பொறுமையா இருங்க. உமர்லாம் சொல்லுவாங்க, நான் கேட்டேன் திரும்பி வெற்றி, இது எப்படி வெற்றி ஆகும்? பிறகு ஒரு காலத்துல வந்துச்சு, எனக்கு புரிஞ்சு. பிறகு உமர்லாம் வருங்காலங்களில் சொல்றாங்க, என் வாழ்நாள் முழுக்க நபியவங்கள்ட்ட அந்த எதிர்த்து பேசின அந்த ஒரு சூழ்நிலையை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். அது கண்ணியத்துக்கு இதுதான் ஒரு வழிகாட்டி. தாழ்ந்த மக்கள்கிட்ட முறைகேடான செயல்பாடு வந்தாலும் தாங்கி வழிகாட்டுதல் செய்யணும். கூட இருக்கக்கூடிய உயர்ந்த மக்கள் அவர்கள் முறைகேடாக செயல்பட்டாலும் அவர்களுக்கு தகுந்த வழிகாட்டுதல் வழங்கணும். இது நபியோருடைய ஒரு பெரிய சுன்னத். நபியோட தன்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போதும் அப்படிதான் சொன்னாங்க, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியனாக அனுப்பப்பட்டுள்ளேன். கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சுன்னத்து ஒரு அழகான வழிகாட்டியாக இருக்குதுங்கிற அந்த சுன்னத்தை பேணி வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.